எய்த்து தமிழில் உள்ள சொல்லும் பொருளும் நிரந்தரம் காலம் முழுமையும் வைப்பு நிலப்பகுதி சூழ்கலி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள் வன்மொழி வளமிக்க மொழி இசை புகழ் தொல்லை பழமை துன்பம் விசும்பு வானம் மயக்கம் கலவை இருதினை உயர்தினை அக்ரிணை வளாமை தவறாமை ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் மரபு வழக்கம் திரிதல் மாறுபடுதல் செய்யுள் பாட்டு தலா அல் தழுவுதல் பயன்படுத்துதல் தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல் ஈரம் இரக்கம் முளவு இசைக்கருவி நன்சை நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் புன்சை குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல் பயிலுதல் படித்தல் நாணம் வெட்கம் செஞ்சொல் திருந்திய சொல் முகில் மேகம் கெடி கலங்கி மிக வருந்தி சம்பிரமுடன் முறையாக சேகரம் கூட்டம் காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளுள் ஒன்று விண்ணம் சேதம் வாகு சரியாக காலன் யமன் மெத்த மிகவும் தீர்வன நீங்குபவை உவசமம் அடங்கியிருத்தல் நிழலிகளும் ஒரி பொருந்திய பேர்தற்கு அகற்றுவதற்கு திரு யோக மருந்து மூன்று யோக மருந்து தெளிவு நட்காட்சி திறத்தன தன்மையுடையன கூற்றவா பிரிவுகளாக பூநாய் அணிகலன்களை அணிந்தவளே பிணி துன்பம் ஓர்தல் நல்லறிவு பிறவார் பிறக்க மாட்டார் நித்தம் நித்தம் நாள்தோறும் மட்டு அளவு சுண்ட நன்கு வையம் உலகம் பேணுவையேல் பாதுகாத்தல் திட்டுமுட்டு தடுமாற்றம் கலன் அணிகலன் முற்ற ஒளிர தடம் அடையாளம் அகம்பாவம் செருக்கு பன் இசை கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை மதவேளங்கள் மத யானைகள் முரலும் முழங்கும் பலவை முதிர்ந்த மூங்கில் அலர்ந்தவர் வறியவர் செரா வெறுக்காமை நோன்றல் பொருத்தல் போற்றார் பகைவர் கிளை உறவினர் பேதையார் அறிவற்றவர் மரா மரவாமை மறவாமை பொறை பொறுமை வாரி வருவாய் எஞ்சாமை குறைவின்றி முட்டாது தட்டுப்பாடின்றி ஒட்டாது வாட்டமின்றி வைகுக தங்குக ஓதை ஓசை வெறியி அஞ்சி யானர் புது வருவாய் மரளி காளன் கரி யானை தூறு புதர் அறுவர் தமிழர் உடன்றன சினந்து எழுந்தன வலிவர் ஓடுவர் பிளம் மலைகுகை மண்டுதல் நெருங்குதல் இறைஞ்சினர் வணங்கினர் முளை மலைகுகை சீவன் உயிர் சத்தியம் உண்மை ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி வையம் உலகம் சபதம் சூளுரை மோகித்து விரும்பி நமன் யமன் சித்தம் உள்ளம் நம்பர் அடியார் படமாட கோவில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோவில் நானாமே கூசாமல் உய்மீன் ஈடு ஈடேறுங்கள் ஈயில் வணங்கினால் பகராய் தருவாய் ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு பராபரம் மேலான பொருள் அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு நிறை மேன்மை பொறை பொறுமை பொச்சாப்பு சோர்வு மையல் விருப்பம் ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல் அழுக்காறு பொறாமை மதம் கொள்கை இகழ் பகை மண்ணும் நிலை